வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர்ந்து புதிய புதிய உச்சங்களை போட்டுட்டு வந்த தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மிக கடுமையாக சரிஞ்சிருக்கு. பதினாலாயிரத்தி எழுநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. இந்த விலை சரிவு மேலும் வரவிருக்கும் வாரத்திலையும் தொடர்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. இந்த வருடத்தோட இது மிகப்பெரிய சரிவாக பார்க்கப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை நேற்று நூற்றி அஞ்சு ரூபாவாக காணப்படுது, இன்றைக்கும் அதே நூற்றி அஞ்சு ரூபாவாக இருக்கு. எட்டு கிராம் எட்நூத்தி நாற்பதாக காணப்பட்டது, இன்னைக்கும் அதே எட்நூத்தி நாற்பதாக காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் மட்டும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரிவை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கு. ஒரு கிராமுக்கு மூன்று ரூபாயும் எட்டு கிராமுக்கு இருபத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுற வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு மூன்றாயிரம் சரிஞ்சிருக்கு. மேலும் வரவிருக்கும் வாரத்தில் வெள்ளியோட விலை ரெண்டாயிரத்துலேருந்து ஆறாயிரம் ஏழாயிரம் அப்படின்னு வந்து ஒரு கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி நாலு கிலோ தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டாக காணப்பட்டது, மீண்டும் எட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டா நீடிக்குது. எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஆறாக காணப்பட்டது, அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஆறா நீடிக்கிற வேலையில நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ஒரு கிராமுக்கு நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய், எட்டு கிராமுக்கு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தாறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுற இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை நூறு கிராமுக்கு பதினாலாயிரத்தி எழுநூறு ரூபாய் சரிஞ்சிருக்குது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரத்துல காணப்படுறது அறுபத்தி நான்காயிரத்துலேருந்து அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்க வரல. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் நம்ம இருபத்தி ரெண்டு தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாக காணப்பட்டது, ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாக நீடிக்கிற விலை. எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி இருபதா இருந்தது, அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி இருபதா நீடிக்கிற விலை. ஒரு கிராமுக்கு இந்த வாரத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா நூத்தி முப்பத்தைந்து ரூபாயும் எட்டு கிராமுக்கு ஆயிரத்தி எண்பது ரூபாய், அதாவது சவரனுக்கு ஆயிரத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை காணப்படுற விலையில நம்மளுக்கு இதே விலை நூறு கிராமுக்குன்னு பார்த்தீங்கன்னா பதிமூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குன்னே சொல்லலாம். மேற்கொண்டு இது எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி இருபதா காணப்படுது. நம்மளுக்கு குறைந்தபட்சமா ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலில் வச்சுக்கலாம். அப்போ வந்து இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட விலையை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ரெண்டாயிரத்தி எட்நூறு தான் பார்த்தீங்கன்னா. அதாவது நீங்கள் இருபத்தி நாலு கேரட் பத்து கிராம் அப்போ வாங்கியிருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்து அதாவது இருபத்தி எட்டாயிரம் ஆக இருக்கும். அதாவது பத்து ஆண்டுகளுக்கு முன் தங்கம் வாங்கியவர்களுக்கு ஐம்பத்தி எட்டாயிரத்து அறுநூத்தி எழுபது ரூபாய் லாபம் கிடைத்திருக்கும். அதாவது பத்து கிராம் இருக்கு. இது கிட்டத்தட்ட நமக்கு இருபது பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கிடைத்திருக்கும். ஆனால் இதுவே நீங்கள் பத்து சவரன் பதினஞ்சு சவரன் என்று வாங்கியிருந்தால் சவரனுக்கு ஐம்பத்தி எட்டாயிரம் என்பது இப்பொழுது மிகப்பெரிய லாபமாகவே பார்க்கப்படுகிறது. தங்கம் போலவே பங்குச்சந்தையிலும் சில பங்குகள் சிறப்பாக செயல்படுகின்றன. இது போன்ற பங்குகளையும் தங்கத்தையும் நீங்கள் வாங்கி வைத்தால் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு அதில் மிக அதிகமான லாபங்கள்.